சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஹோட்டலில் வேலை பார்க்குறத வந்து பார்த்துட்றாங்க சிவராமனும் நம்ம ஜானகி அம்மாவும். சிவராமன் வந்து ஆவேசமாக வந்து இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. நம்ம மாயா வந்து சாப்பிட்றாங்க. அதே மாதிரி ரகுராமன் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சோன்னு வந்து பில்லு கொடுக்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து பில் எவ்வளோன்னு கேட்டோன்னா ஒரு அமௌண்ட் வந்து சொல்கிறாங்க. ரகுராம் வந்து லெஃப்ட் சைடில் இருக்கிற பேக்கெட்டில் கை விட்றாப்புல பணம் இல்லை. ரைட் சைடில் இருக்கிற பேக்கெட்டில் வந்து கை விட்றாப்புல அங்கேயும் பணம் இல்லை. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி ஹோட்டல் ஓனர் வந்து கேட்டோன்னா பணம் இல்லை. மாயா நீ கொடுமா அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து சொன்னோன்னே, இருங்க பெரியப்பா நான் கொடுக்குறேன்னு சொன்னோன்னே, அச்சோ நான் பஸ்லேயே வந்து பர்ஸை வந்து விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாகிறாங்க அந்த இடத்துல ஹோட்டல் ஓனர். ஒரு பக்கம் சிவராமனும் தேடி அப்படியே அலைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. கூட வந்து சீனும் இருக்காங்க, மணிவண்ணனும் இருக்காங்க. ஊர் ஃபுல்லாக வந்து தேடுறாங்க. எங்கே இருக்காங்கன்னு தெரியவே இல்லை. ஆனால் இவங்க பல்லடத்தில் இருக்கிறனால இவங்க வந்து லோக்கலுக்குள்ளே கோயம்புத்தூருக்குள்ளே தான் தேடிக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு. அவங்க ஊர் சுற்று வட்டாரத்துக்குள்ளே தேடி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க 3 பேரும். சிவராமன் வந்து அவங்க அண்ணி ஜானகிட்ட வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அண்ணனை ஊர் ஃபுல்லாக வந்து தேடியாச்சு, எங்கேயுமே காணோம், என்ன பண்ணுறதுன்னு தெரில, போலீஸில் வேணால் புகார் கொடுக்கலாமான்னு சீனு வந்து கேட்குறாங்க. உடனே பார்வதி வந்து பேசுகிறாங்க, மாமாவுக்கு இதெல்லாம் தெரிஞ்சால் எவ்வளோ பெரிய அவமானம் தெரியுமா, அதனால் நிச்சயம் இதை எல்லாத்தையும் வந்து நம்ம தான் வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஊருக்குள்ளே இந்த விஷயம்லாம் லீக் ஆச்சுன்னா இவங்க வீட்டுக்குள்ளேயும் ஒத்துமை இல்லையா, ரகுராம தேடியே வந்து போலீஸ்லாம் வந்துருச்சா அப்படின்னு சொல்லி தேடுவாங்கல்ல, கேவலமாக இருக்காதா? நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம் தான். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, என்னையா காசு கொடுக்காம ஏமாத்தலான்னு இருக்கீங்களா, நான் பக்கத்து ஊர் பண்ணையாருங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல ரகுராம். ஆமாயா இதே மாதிரி தான் ஊரில் 4-5 பேர் வந்து இருக்காங்க, வெளியூர்லேருந்து வந்துட்டேன், ஒரு 500 ரூபா கொடுங்க, சொந்த ஊருக்கு போயிட்டு அடுத்த நொடியே வந்து காசு தரேங்கிற மாதிரி கங்கணம் கட்டுற கதையெல்லாம் வந்து சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்பி என்னை என்ன பண்ண சொல்கிற, என்னை பார்த்தா உனக்கு என்ன இளிச்சவாய மாதிரி தெரியுதா அப்படின்னு ஹோட்டல் ஓனர் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டுன்னு வந்து பேரதிர்ச்சியாகிறாங்க மாயா. என்னங்க நினச்சிக்கிட்டு இருக்க, உண்மையிலேயே அவர் மிகப்பெரிய ஆளுங்க, அவர் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு சொல்லி மாயா வந்து சொல்ல வராங்க. ஏமா இதெல்லாம் நம்புறதுக்கு நான் தயாராக இல்லை, வேணா இந்த ஃபோனை வச்சுக்கோங்க, இந்த வாட்ச் வச்சுக்கோங்க, இந்த வாட்ச் வந்து நிச்சயம் லட்சக்கணக்கில் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாட்ச்சு லட்சக்கணக்கில் போகுமாமா? சரி நீங்கள்லாம் தெள்ள தெளிவாக தான் இருக்கீங்க, உங்களெல்லாம் வந்து பேசி எல்லாம் நம்ப முடியாது, தயவு செஞ்சு எங்கேயாவது போய் வேலையை வந்து ஒழுங்காக பாருங்கள், இல்லாட்டி நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொன்னோன்னே அங்கேருந்து வந்து தோசை குத்துற வேலை, காய்கறி கட் பண்ணுற வேலை, அப்படியே சிலிண்டர் தூக்கிட்டு வருதுன்னு சொல்லி மாறி மாறி வந்து வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ரகுராம் வந்து சொல்லியிருக்காங்க, எக்காரணம் கொண்டு நம்ம வீட்டுக்கு வந்து தகவலே வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல வேறு ரகுராமுக்கு வந்து மரியாதை குறைச்சலாக வந்து இருக்கா, அதனால நிச்சயம் ஜானகி அம்மாலேருந்து எல்லாரும் வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி மாயா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. வீட்டில் ஜானகி அம்மா வந்து வருத்தப்பட்டுட்டு அழுகலுன்னு அழுகுறாங்க. ரகுராமை நம்ம எங்கேருந்து கண்டுபிடிக்க போகிறோம், வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து ரகுராமை வந்து விட்டுட்டோமே, அவர் எடுத்த முடிவெல்லாம் சரியாக தானே இருக்கும், ஊருக்கே நியாயம் சொல்கிறவர் நம்ம வீட்டுக்கு என்ன அநியாயமாக பண்ணுவார், தப்பான முடிவு எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாப்புல, அதுக்கு போய் இப்படியெல்லாம் பண்ணிட்டோமே, நம்மளே வந்து ஆதரவு இல்லாமல் ரகுராமை பிடிச்சி கண்ணாபுனா திட்டிட்டோம், அதனால தான் அவர் மனசு உடஞ்சி போய் போயிட்டாப்புல. அவர் மனசு உடைஞ்சு போய் ஏதாவது பண்ணிட்டாருன்னா என்ன பண்ணுவேன்? இப்போ தான் அவருக்கு வந்து பிரச்சனையெல்லாம் தீர்ந்து நிம்மதியாக வந்து இருந்தாங்க. அதுக்குள்ளே வந்து இன்னொரு பிரச்சனையாங்கிற மாதிரி யோசிக்கும் போது ஃபோன் வருது. நான் மாயா பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்ன மாயா நல்லா இருக்கியா நீ அப்படின்னு சொல்லி அழுன்னு அழுகுறாங்க. இந்த இடத்துல உன் பெரியப்பா வந்து காணுமா அப்படின்னு சொல்லும்போது பெரியப்பா எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியும், அவர் என் கூட தான் இருக்காருன்னு மாயா வந்து அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. என்னது உன் கூட தான் இருக்காங்களா? முதல்ல நீ எங்கே இருக்க? பல்லடம் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஹோட்டலில் நாங்கள் 2 பேரும் இருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா நீங்கள் 2 பேரும் அங்கே தான் இருக்கீங்களா அப்படின்னு நம்ம ஜானகி வந்து பேச்ச ஆரம்பிக்கும் போது ரகுராம் என்ன பண்ணார், ஏன் இது மாதிரிலாம் வந்து முன்கூட்டியே என்கிட்ட வந்து சொல்லலை, நான் பஸ்ஸில் ஏறும்போது அவரே வந்து என் கூட வந்து உட்காந்துட்டாப்புல, அதனால தான் உங்களுக்கு எந்த தகவலும் சொல்ல முடியல. ரகுராம் வந்து ஸ்ட்ரிக்ட் அண்ட் ரைட்டாக சொல்லிட்டாப்புல உங்களுக்குலாம் தகவல்லாம் சொல்லக்கூடாதுன்னு, அதனால தான் அவர் என் கூட பக்கத்தில் இருக்கிற வரைக்கும் நான் சொல்லவே இல்லை. இப்போ அவர் என்னை விட்டு இப்போ ஒரு 10 அடி டிஸ்டன்ஸ் தள்ளி இருக்காப்புல, அதனால தான் ஃபோன் அடிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னா சிவராமனுக்கு வந்து ஃபோனை வந்து கொடுக்குறாங்க நம்ம ஜானகி. மாயா வந்து அட்ரஸ் சொல்கிறாளாம், அங்கே தான் வந்து ரகுராமும் இருக்காப்லையா, நீ வந்து ஃபோனை வந்து வாங்கிக்கப்பா அப்படின்னு சொன்னோன்னே ஃபோனை வந்து வாங்கி பேசுகிறாங்க. அட்ரஸை வந்து கேட்டோன்னா வாங்க போகலான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம சிவராமனும் ஜானகி மட்டும்தான் வந்து காரில் வந்து ஆவேசமாக வந்து வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து தோசையெல்லாம் வந்து குத்திக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் வந்து சாம்பார் சட்னி இதெல்லாம் ஊற்றிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னையா அங்கே சாம்பார் சட்னிலாம் கேட்குறாங்க, சும்மா வந்து மெச மெசன்னு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, போய் அங்கே போய் ஊற்றுங்கய்யா அப்படின்னு சொன்னோன்னே இங்கேயும் அங்கேயும் வந்து ஓடி ஓடி வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ஒரு கஸ்டமர் வந்து உட்காந்து சாப்பிட்லான்னு இருக்கிறப்ப, என்னையா இலையை போட்டுட்டு தண்ணி கூட வைக்கல, அப்படி என்னையா உங்களுக்கு பேச்சு? இல்லைங்க பில்லு கொடுக்கறதுக்காக போனேன், நீ என்ன ஒருத்தன் மட்டும்தான் இந்த ஹோட்டலில் இருக்கியா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே தண்ணி எடுத்து வைக்கிறாங்க. ஹோட்டலில் வந்து நடத்தினா மட்டும் பத்தாது, கஸ்டமரை நல்லபடியாக கவனிக்கணும், பணம் காசு இருந்தாலும் இப்படி தான் அப்படின்னு சொல்லும்போது அப்படியெல்லாம் இல்லைங்கன்னு சொல்லி தண்ணி வந்து ஊற்றுறாங்க. அப்படியே வந்து தண்ணியெல்லாம் தெளித்து வச்சு அவங்க இலையெல்லாம் வந்து சுத்தம் பண்ணோன்னே ஒரு தோசையை எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. என்னையா அப்புறம் சாம்பார் சட்னியெல்லாம் கூப்பிட்றதுக்கு தனியாக ஒரு ஆளை வந்து கூப்பிடணுமான்னு சொன்னோன்னே, மாயா இங்கே சாம்பார் வந்து கேட்குறாங்க ஊற்றுமா அப்படின்னு சொல்லும்போது சாம்பார் சட்னி எல்லாம் ஊற்றிட்டு இருக்கிறப்ப தோசை சரியாக வேகவே இல்லையே, என்னையா நடத்துறீங்க ஹோட்டலு? ரகுராமா வந்து இவ்வளோ நேரம் ஏதோ ஓரளவு மரியாதையாக வந்து பேசிகிட்டு இருந்தாங்க அந்த கஸ்டமர். அப்பன்னு பார்த்து நான் இந்த ஹோட்டலுக்கு சொந்தக்காரன்லாம் கிடையாதுன்னு சொன்னேன். ஓ நீங்கள் 2 பேரும் வேலை பார்க்குறவங்களா, என்னையா நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி வாயா போயாங்கிற அளவுக்கு கேட்டோன்னே, என்னையா இப்படி பேசுகிறேன்னு சொல்லி நம்ம மாயா வந்து வெளுத்தெடுக்கிறாங்க அந்த இடத்துல. இவர் யார் தெரியுமா, இவர் எந்த இடத்துல இருக்காருன்னு தெரியுமா, என்னையா நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது மாயா அவசரப்படாத. அப்பன்னு பார்த்து நம்ம ஜானகி சிவராமன் மாசா வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் வந்து சப்ளையர் மாதிரி இருக்காப்புல நம்ம ரகுராம் வந்து, இன்னொரு பக்கம் வந்து சாம்பார் வாளியை தூக்கிட்டு மாயா வந்து இருக்காங்க. உங்கள் 2 பேருக்கு என்னதான் பிரச்சனை, இப்படி இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டு ஆதங்கப்பட்டு அழுகலுன்னு அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே வந்து அந்த ஹோட்டல்காரங்க வந்து கேட்குறாங்க அந்த ஓனர், என்னையா 2 இலை தள்ளி சாம்பார் கேட்குறாங்க, வடை கேட்குறாங்க, நீ எதுவும் கொடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லும்போது நான் போகிறேன், என்னென்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லும்போது, யோ போய் ஒழுங்கா வேலையை பார்க்குற வேலையை பாரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல ஹோட்டல் ஓனர். உடனே கடுப்பாயிட்டாங்க சிவராமன் வந்து, என்னையா அவன் மனசில் நினச்சிட்டு இருக்க, ஓவராக பண்ணிகிட்டு இருக்க, அவர் யார் என்ன எதுன்னு தெரியுமா? சாப்பாடு சாப்பிட்டு காசு கொடுக்க வசதி இல்லாமல் என் ஹோட்டலில் வேலை பார்க்குற அந்த நபருக்கு நான் கொடுக்குற மரியாதையே அதிகம்னு சொன்னோன்னே தண்ணி பாட்டில் எடுத்து அடிக்க போயிட்டாங்க. அவர் ஒரு பண்ணையார், அவர்கிட்ட ஆயிரக்கணக்கில் வந்து ஏக்கர்லாம் வச்சுருக்காரு, இதெல்லாம் உனக்கு தெரியுமா? என்னது உண்மையாவா அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணன் வந்து சாமி போல், எங்கள் சாமியை போய் இப்படி அசிங்கப்படுத்துறியா, உன்னெல்லாம் என்னையா சொல்கிறது அப்படின்னு சொல்லி கண்ணாபின்னு திட்டுறாங்க.
இதை தான் அவரும் சொன்னார், இந்த ஊரில் வந்து ஏகப்பட்ட பேர் இப்படி வந்து சொல்லி ஏமாத்துறவங்களாம் இருக்காங்க, அதனால தான் நாங்கள் வந்து இது மாதிரிலாம் நடந்துக்க வேண்டியதாக போச்சுன்னு அந்த இடத்துல வந்து ஹோட்டல் ஓனர் வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை, வேலையை பாருங்கன்னு சொன்னோன்னே என்னையா அவன் பிரச்சனைன்னு சொல்லி சிவராமன் வந்து அடிக்க வந்து போகிறாங்க. காசு கொடுக்கலன்னா வேலை வாங்க தான் செய்வோம், நீ என்ன பண்ணையாரு அதுன்னு சொல்லிட்டு இருந்தால் நாங்கள் நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது என்னையா காசு கொடுத்து சாப்பிடல அவ்வளோதானு சொல்லி ஒரு கட்டு நிறையா வந்து பணம் வந்து கையில் வச்சிருக்காரு போல இருக்குது. சிவராமன் வந்து அது எல்லாத்தையும் வந்து நீயே வச்சுக்கையா, கணக்கு வழக்கே பார்க்காம வந்து கொடுக்குறேன், என்னையா நினச்சிட்டு இருந்தேன், எங்கள் அண்ணன் குலசாமியா, அவர் ஊருக்கே வந்து அள்ளி அள்ளி கொடுக்குறவர், ஆளை பார்த்து கெட்டப்பை பார்த்தா தெரியாதா அவர் பொய் சொல்கிறாரா இல்லையான்னு. இதே மாதிரி தான் நம்ம ஜானகியும் கேட்குறாங்க, என்னங்க நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்களே, ஒரு ஃபோன் கால் பண்ணி அவர் யார் என்ன ஏதுன்னு கேட்டிருக்கலாம், அவருக்காக வந்து ஊரே வந்து நிற்கும் தெரியுமா, இப்போ ஒரு ஃபோன் கால் பண்ணால் போதும் ஒட்டுமொத்த ஊர் இந்த வீட்டு வாசலில் வந்து நிற்கும், அப்புறம் என்ன பிரச்சனை தெரியுமா பண்ணும், ஹோட்டலே இருக்காதுங்கிற மாதிரி சொன்னோன்னா ஆடி போயிட்டாங்க. சாரிங்க மன்னிச்சிருங்க, எல்லாரும் வந்து ஏமாற்றுவாங்கன்னு நினச்சிட்டு நான் இப்படியே வந்து சில பேர் நல்லவங்க கெட்டவங்கெல்லாம் பார்க்க முடியாதுங்க, இந்த ஃபீல்டில் நாங்கள் வேலை பார்க்கும்போது இதான் நாங்கள் செஞ்சாகணும் தரப்பு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இருப்பினும் வந்து சிவராமனுக்கு வந்து எங்கள் அண்ணனை வந்து சப்ளையர் ஆக்கிட்டேயா, என்னால் மனசுக்கே கேட்கலன்னு சொல்லி துள்ளுறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ரகுராம் வந்து தப்பெல்லாம் நம்ம சைடு தான் இருக்குது, அமைதியாரு, பாத்தியா ஊருக்கே நியாயம் சொல்கிற மனுஷன் வந்து எப்படி நடந்துக்கணும், இப்படி தான் நடந்துக்கணும், நீ பாத்தியா எப்படி நடந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து சிவராமன் வந்து சொன்னோன்னே வாங்க இங்கேருந்து போகலான்னு சொல்லி நம்ம மாயாவையும் ரகுராமையும் கூட்டிகிட்டு அப்படியே வெளியில் வந்து போகிறாங்க. ஆனால் என்னென்ன இப்படி பண்ணிட்டு என்ன ஒரு ஃபோன் கால் பண்ணியிருந்தா நாங்கள் வந்திருப்போம்ல, ஏன்னா இது மாதிரிலாம் அவசரப்பட்டேன், மாயா எங்கே போவா ஏது போவா நீயே யோசிச்சுப்பாரு, மாயா வந்து நம்மளை நம்பி இருக்கா, அவளை ஏன் பொண்ணாக தான் பார்த்துட்ருக்கேன், அப்படி இருக்க சூழ்நிலையில் அவளெல்லாம் என்னால் கையெல்லாம் விட முடியாது, அவள் எங்கேயாவது மனசு உடஞ்சி போயிட்டானா நம்ம பொண்ணை நம்ம தானே பத்திரமா பார்த்துக்கணும், தனலட்சுமி போயிருந்தால் நான் விட்டுருவேனா, அதே மாதிரி தான் எனக்கு மாயாவுங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ரகுராம் வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். உடனே வந்து வீட்டில் இருக்கிற எல்லாரையும் வந்து கோயிலுக்கு வந்து வர சொல்லு அப்படின்னு ரகுராம் வந்து சொன்னோன்னே ஃபோன் எதுவும் எடுத்துகிட்டு வரலன்னொன்னே ஹோட்டல் ஓனருக்கு வந்து கிட்ட வந்து போகிறாங்க. எனக்கு ஒரு அர்ஜென்ட்டாக ஒரு ஃபோன் கால் பண்ணணுன்னொன்னே பார்வதி நீ எங்கே இருக்கேன்னு தெரியல, நீ என்ன பண்ணுறேன்னா வீட்டில் இருக்கிற எல்லாரையும் வந்து கூட்டிகிட்டு கோயிலுக்கு வந்துடு, நாங்கள் எல்லோரும் வீட்டில் தான் இருக்கோம், அதான் சொல்லிட்டேன்ல எல்லாரும் வந்து கோயிலில் வந்து இருக்கணும், அண்ணனை வந்து கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன் அந்த கோயிலுக்கு தான் அப்படின்னு சொன்னோன்னே கோயிலில் ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுது போல இருக்கேங்கிற மாதிரி யோசிக்கும்போது பார்வதி வந்து பத்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க. நிச்சயம் வந்து ரகுராமன் தான் மாயா தான் வருவாங்க, ரெண்டு பேரும் வராமலாம் இருக்க மாட்டாங்க, மாயா போட்ட இதுதான் மாஸ்டர் பிளானுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க பார்வதி.